வணக்கம். பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமை என்பதை சொல்ல இருக்கிறோம். குரு பகவான் மிதுனத்திலே இருக்கிறார். எனவே அந்த ராசிக்குள்ளேயே ஏற்படுகிற வக்கரமும் அதிசாரமும் குரு பகவானை பாதிக்காது என்பதையும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்க்கலாம் rasi palan. வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேஷ ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் ஏழு தெற்கு வெள்ளை வியாழன், இரண்டு வடக்கு பச்சை வெள்ளி. ரெண்டு நாளும் பிரார்த்தனை பண்ணிக்கணும், முக்கியம். பொறுமை, நிதானம். ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வீண் செலவு அதிகம், அலட்டல் அதிகம், கர்வம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம். அதனால வழிபாடு முக்கியம், பொறுமை, நிதானம். குரு பகவான் உதவியாகத்தான் இருக்கிறார் மே மாதம் நடு வரைக்கும். ஆனாலும் இன்று ரெண்டு நாள் வியாழன் வெள்ளி சிறப்பாக இல்லை. பண விஷயத்தில் கவனம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று வடக்கு மஞ்சள் வியாழன், ஏழு தெற்கு பச்சை வெள்ளி. மிதுன ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு. உங்களோட பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க. ஓம் ஆங்கீரச முனிவரே போற்றி, அருக்கனே போற்றி, சரத்தா தேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற ஏகப்பட்ட திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, புத்தி மனசு ஒழுங்காக வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. சார் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் ரிஸ்க் எடுக்க வேணாம். முக்கிய முடிவுகள் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சூப்பர் வெற்றி, உயர்வு. உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. வெள்ளிக்கிழமை சூப்பரோ சூப்பர். மூன்று நட்சத்திரத்திற்கும் பிரமாதம்.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, வியாழக்கிழமை பகல் ஒன்றரை மணியிலிருந்தே சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்கும். கோச்சிக்காதீங்க. பகல் ஒன்றரை மணி வரைக்கும் நல்லா இருக்குது, வெற்றி, உயர்வு, நிம்மதி. பகல் ஒன்றரை மணியிலிருந்து சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். மூணு நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. எனவே ஜாக்கிரதை. அனுகூலமான எண் வியாழக்கிழமை காலை பகல் ஒன்றரை மணி வரைக்கும் இரண்டு வடக்கு மஞ்சள். வியாழக்கிழமை பகல் ஒன்றரை மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், மூணு நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண், திசை நிறம் கிடையாது. ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். என்ன வழிபாடு சொல்றோம்? கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். ரெண்டு நாளுமே உங்க பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி. ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க. ஓம் ஆங்கீரச முனிவரே போற்றி, அருக்கனே போற்றி, சிரத்தா தேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற ஏகப்பட்ட திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு, நிம்மதி, சந்தோஷம். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, கலகறீங்க. நல்ல நாள். உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு வெள்ளி. ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க. ஓம் ஆங்கீரச முனிவரே போற்றி, அருக்கனே போற்றி, சிரத்தா தேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற ஏகப்பட்ட திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்கள், சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வேகம், அவசரம் என்கிறது. இந்த ரெண்டு நாளும் தேவையற்ற குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு வடக்கு மஞ்சள் வியாழன். ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி.
தனுசு ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, நிம்மதி, சந்தோஷம், நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, கோபம் இல்லை, பெருந்தன்மை இருக்கிறது. உயர்வு நிச்சயமாக நல்லது நடக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு வெள்ளி. ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க. ஓம் ஆங்கீரச முனிவரே போற்றி, அருக்கனே போற்றி, சிரத்தா தேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற ஏகப்பட்ட திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, வியாழக்கிழமை சூப்பர். வெற்றி, உயர்வு, நிம்மதி, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு. அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள். உங்கள் பிறவி பலமான தைரியம், விடாமுயற்சி ஜெயிக்கும். வெள்ளிக்கிழமை சிறப்பா இல்லை, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. வீண் வீம்பு, பிடிவாதம் அதிகமா இருக்கு. பணிவு முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை. வெள்ளிக்கிழமைக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டா. கும்பராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வியாழக்கிழமை பதட்டம், கோபம், வீம்பு, அலட்டல், கர்வம்லாம் இருக்கு. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு மஞ்சள். வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. பிரார்த்தனை பரிகாரம் பண்ணிடணும். வெள்ளிக்கிழமை சூப்பரா இருக்கு. வெற்றி, நிம்மதி, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகவும் உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. மீனராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு, நிம்மதி, அப்புறம் என்ன கலக்குங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன். ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க. ஓம் ஆங்கீரச முனிவரே போற்றி, அருக்கனே போற்றி, சிரத்தா தேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாருங்க. ரெண்டு நாளும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற ஏகப்பட்ட திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. நேயர்களே, ரெண்டு நாளைக்கும் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளைக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ரெண்டு நாளும் சேர்த்து சொல்லியிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.